ஜனனி, இப்ப எதுக்கு ஜனனி இப்படி அழுதுட்டு இருக்க?
நீங்க என்ன பார்க்க வரவே இல்லைல்ல.
அதான் உன்னை பார்க்க வந்துட்டோம்ல, யாராவது பார்த்தாங்கன்னா பிரச்சனை ஆயிடும், அதனால தான் நான் வராம இருந்தேன்.
என்ன பிரச்சனை ஆனாலும் எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. என்ன உங்க கூட கூட்டிட்டு போங்களேன்.
ஜனனி, இப்ப என்ன பிரச்சனை ஆயிட்டுன்னு சொல்லிட்டு நீ இப்படி அழுதுட்டு இருக்க?
தெரியல, இன்னும் ரெண்டு நாளா நாங்கள் பாம்பே போயிடுவோம். அதுக்கப்புறம் எனக்கு உங்களை பார்க்கவே முடியாது.
நீ பாம்பே போனாலும் நான் உன்னை பாம்பேலேயே வந்து பார்க்கேன், போதுமா?
சும்மா என்ன சமாதானப்படுத்துறதுக்காக நீங்க போய் சொல்லாதீங்க.
போய் எல்லாம் ஒன்றும் கிடையாது ஜனனி. இப்ப நான் உன்னை கூட்டிட்டு போய் என்ன பண்ணதுக்கு ஜனனி? எனக்கு ஒரு வேலை இருந்தா தானே உன்னை பார்த்துக்க முடியும். உங்க வீட்டுல வந்து பேசணும்னா கூட எனக்கு ஒரு வேலை வேணும் ஜனனி. எல்லாத்தையும் எடுத்தோம் கவுத்தோம்னு நம்ம முடிவு பண்ணக்கூடாது.
எங்க வீட்லயாச்சும் பேசுங்க. எனக்கு வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஏதாச்சும் பேசுங்க. இல்லைன்னா என்ன பாம்பே கூட்டிட்டு போயிட்டா மறுபடியும் நான் இங்கே வரவே மாட்டேன்.
ஜனனி, நீ ஃபர்ஸ்ட் அழுகிறத நிப்பாட்டு, நான் ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறேன்.
இல்ல, எனக்கு எதுலயுமே நம்பிக்கை இல்லை. கண்டிப்பா எங்க வீட்ல இருந்து என்ன பாம்பே கூட்டிட்டு போயிருவாங்க. எனக்கு வேற கல்யாணமும் பண்ணி வச்சிருவாங்க. இதுதான் நடக்க போகுது.
இவன் என்ன இப்படி அழுதுட்டு இருக்கா? இப்ப என்ன பண்ணதுக்குன்னு தெரியலையே. சரி, ஆதிக்கிட்ட ஏதாவது பேசி சொல்யூஷன் கண்டுபிடிக்கலாம்.
ஏன் இப்படி யோசிச்சுட்டே இருக்கீங்க? ஏதாவது சொல்லுங்களேன்.
ஜனனி, யாராவது வரதுக்கு முன்னாடி நீ வீட்டுக்கு போ, நான் ஆதிக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு உனக்கு கால் பண்ணுறேன்.
இல்ல, நான் உங்களை விட்டுட்டு போக மாட்டேன். எனக்கு பயமா இருக்கு.
இப்ப என்ன பண்ணதுக்குன்னு தெரியலையே. இவ வேற இப்படி அழுதுட்டே இருக்கா. இப்ப இவளை கூட்டிட்டு போனாலும் சரி வராது. எங்க வீட்லயும் இப்போதைக்கு பேச முடியாது, இவ வீட்லயும் பேச முடியாது. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே. ஜனனி, இன்னைக்கு ஒரு நாள் பொறுத்துக்கோமா, நான் ஆதிக்கிட்ட பேசிட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன்.
இல்ல வேண்டாம்.
புடிவாத பிடிக்காத ஜனனி, எதுக்கு இப்படி அழுதுட்டே இருக்க?
இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு யோசிச்சாலே எனக்கு பயமா இருக்கு.
சரி ஜனனி, நான் பேசுகேன், நீ அழாம இரு.
உங்களுக்கு பயமாவே இல்லையா? எனக்கு எவ்வளவு பயமா இருக்கு தெரியுமா? நீங்க இவ்வளவு கூலா இருக்கீங்க.
ஜனனி, எனக்கும் பயமா தான் இருக்கு. என்ன பண்ண சொல்லுங்க? இப்படி எல்லாத்துக்கும் அழுதுட்டே இருந்தா எதுவுமே பண்ண முடியாது ஜனனி. கொஞ்சமாவது தைரியமா இருக்க கத்துக்கோ.
இங்க நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவோமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்க நான் விட மாட்டேன். கண்டிப்பா நான் இதை பத்தி வீட்டுல பேசுவேன், சரியா? கொஞ்ச நாள் பொறுமையா இரு. நீ இப்படி அழுதுட்டே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், என் பாட்டுக்கு நான் கிளம்பி போயிடுவேன்.
நிஜமா போயிருவீங்களா?
ஆமா, நீ இப்படி அழுதுட்டே இருந்தேன்னா நான் போயிடுவேன்.
இனிமே அழமாட்டேன், சரியா?
ம் சரி, அதுக்குன்னு மூஞ்சி எப்படி உம்னெல்லாம் வச்சுட்டு இருக்காத. நான் எதுக்கா எப்படியாச்சும் ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருவேன். நீ சும்மா அழுதுட்டுலாம் இருக்காது ஜனனி. எப்போ மாதிரி ஜாலியாவே இரு. எல்லாருமா சந்தோஷமா இருக்காதானே நீங்க உங்க பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கீங்க. இங்கேயே வந்து நீ இப்படி அழுதுட்டே இருந்தா நல்லாவா இருக்கும்? எல்லார் கூடயும் ஜாலியா இரு. நீ போகிறதுக்குள்ளாடி நான் இதுக்கு ஒரு ப்ரா இந்த ப்ராப்ளம்க்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருவேன், சரியா?
ம் சரி.
சரிம்மா, நீ போ.
கொஞ்ச நேரம் என் கூட இங்க இருந்துட்டு போலாம்ல?
இல்ல, நான் ஆதியை பார்த்து பேச வேண்டியது இருக்கு. நான் உன்னை பார்த்து பேசிட்டு உனக்கு ஃபோன் பண்ணிக்கேன். ஃபோனை வந்து உன் கையிலே வச்சுக்கோ. முடிஞ்ச வரை நான் மெசேஜ் தான் பண்ணுவேன், கால் பண்ண மாட்டேன்.
ம் சரி.
சரி, அப்போ நீ போ. யாராவது உன்னை தேட போறாவ, தேடிட்டு மாதிரி பின்னாடியே வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் இங்கே பேசிட்டு இருக்கிறத பார்த்துருவாங்க, மாதிரி திருப்பியும் பிரச்சனை ஆயிரும். அதனால நீ வீட்டுக்கு போ.
ஆ சரி.
கொஞ்சம் சிரிக்கலாம்ல, மூஞ்சி எதுக்கு இப்படி வச்சிருக்க?
வாங்க, நீங்க எனக்கு சிரிப்பே வர மாட்டேங்குது, பயமா இருக்கு. நீங்க பார்த்தா சிரின்னு சிரின்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
சரி, அப்போ நான் கிளம்பட்டா, நீ பார்த்து போயிட்டு வா.
ஆ சரி.
எங்க ரொம்ப நாள் கழிச்சு அத்தை கையில நல்லா சாப்பிட்டுருக்கேன். அத்தை வச்ச கோழி குழம்பு சூப்பரா இருந்துச்சு.
ஆமாப்பா, என்னைக்கு இல்லாம அம்மா வச்ச கோழி குழம்பு இன்னைக்கு சூப்பரா இருந்துச்சு.
மக்களே, இன்னைக்கு நான் வச்ச கறி எப்படி இருந்து நல்லா இருந்துச்சா? ஆமாம்மா, நாங்களே சொல்லணும்னு நினைச்சு நீ சின்ன வயசுல வச்சு தருவேல அதே ருசி அப்படியே இருந்துச்சுமா. அதுவும் நம்ம வீட்ல வந்திருந்து இப்படி சாப்பிட்டதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? அப்படியே மக்களே, நானும் அவசர அவசரமா வச்சேனா கறி நல்லா இருக்கோ இல்லையோன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இல்லம்மா, கறி ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆமா, நீ சின்ன பிள்ளையில வச்சு தருவேல அதே ருசி. <laughs> அப்படியா? சரி சரி, அப்ப மத்தியானத்துக்கு எப்படி பண்ணணும்னு சொல்லுங்க, பண்ணிடுவோம். அதான் நம்ம தோட்டத்துல போய் தானே சமைக்க போறோம், அங்க போய் நம்ம எல்லாருமே சேர்ந்தே பண்ணிடுவோம். சரி, அப்ப காய்கறி எல்லாத்தையும் இங்க இருந்து கட் பண்ணி எடுத்துட்டு போலாமா இல்ல அங்க போய் கட் பண்ணிக்கலாமா? ஏம்மா, நீ மட்டன் பிரியாணி தானே வைக்க போறேன்னு சொன்ன, அதுக்கு எதுக்கு காய்கறி? ஈட்டி, இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு போகணும்ல, அதெல்லாம் அங்க போய் கட் பண்ணணுமா இங்க இருந்து எடுத்துட்டு போலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். எல்லா வேலையும் அங்க போய் பண்ணிக்கலாமா? நீ எல்லாத்தையும் ஒரு கூடையில எடுத்து போடு, நம்ம அங்க போய் பண்ணிக்கலாம். ஆமாம்மா, அங்க போய் பண்ணிக்கலாம். சரி, அப்ப நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் எல்லாருக்கும் டீ போட்டு எடுத்துட்டு வரேன். டீயை குடிச்சதும் எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம தோட்டத்துக்கு போவோம். ஆ சரிம்மா. இம்மா, டீ போட்டதுக்கு நான் உதவி பண்ணணுமா? நான் வரட்டா? வேண்டாம் மக்களே, நீங்க இனிமே இருங்க. என்னைக்கு நீங்க தானே வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ஒரு நாள் உங்களை எல்லாம் உட்கார வச்சு நான் சாப்பாடு போடுவேன். <laughs> சரி, அப்ப இருந்துக்கிட்டு என்ன வரேன். ஆ சரிம்மா.
ஆமா, என்னைக்கு வைக்கிறத விட உங்க அம்மா இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா தான் வச்சிருக்கா. இந்த முன்னாடி நீங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு கறி வைப்பா பாத்துக்க, அதுக்கப்புறம் அந்த ருசியே வந்ததில்ல. இன்னைக்கு நல்லா சமைச்சிருந்தா. சின்ன பிள்ளைல நீங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்மளாம் சாப்பிட்ட அதே ருசி அப்படியே இருந்துச்சு.
ஆமாப்பா, எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு.
சரி ஏங்க, நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சிட்டே இருந்தேன்.
ஆ என்ன அனிதா சொல்லு.
ஏங்க, நம்ம நந்தினிக்கு இன்னைக்கு பிறந்த நாள்லாம் சாயந்தரம் போல ஒரு கேக் வாங்கி கட் பண்ணுவோமா?
காலையில பிள்ளைல ஃபோன் பண்ணி சொல்லிச்சு இன்னைக்கு நந்தினிக்கு பிறந்த நாள் அப்படின்ட்டு. அதனால நானே கடையில போய் ஒரு கேக் ஆர்டர் கொடுத்தாச்சு. சாயந்தரம்ல நான் அதை போய் வாங்கிட்டு வரேன்.
அப்படியே மாமா, நாங்களே வாங்கிட்டு வரணும்னு தான் நினைச்சோம். சரி, அவளுக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டுமே அப்படின்னு இங்க வந்துட்டு மெதுவா போய் வாங்கலான்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
வேண்டாம் மருமகளே, நான் வந்து ஆர்டர் கொடுத்துட்டேன். நான் போய் ஒரு மூணு மணி போல வாங்கிட்டு வரேன்.
எப்பா நான் கார் எடுத்துட்டு வரேன்ப்பா, நம்ம ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து போய் வாங்கிட்டு வருவோம்.
ஏங்க, நானும் வரேன். அவளுக்கு நான் ஒரு பிரேஸ்லெட் வாங்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
பிரேஸ்லெட் வாங்க போறியா?
ஆமாங்க, நம்ம வீட்டுக்கு வரப்போற மருமகலாம் அவ பர்த்டேக்கு ஒரு பிரேஸ்லெட் போட்டா என்ன?
என்ன அனிதா பேசிட்டு இருக்க? ஆதிதான் அன்னைக்கே தெளிவா சொல்லிட்டாம்ல, அவன் வந்து நந்தினியை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு.
ஆமா மருமகளே, அவளுக்கு பிடிக்கலன்னா மாதிரி நம்ம சின்ன பிள்ளைகள மனசுல சும்மா தேவையில்லாத எண்ணத்தை எல்லாம் வளர்க்க கூடாதுல. நந்தினிக்கு மாதிரி பிடிச்சி போய் நான் ஆதி கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னா அவனுக்கும் கஷ்டமா இருக்கும், அவளுக்கும் கஷ்டமா இருக்கும். எதுக்கு சும்மா ஒரு ரெண்டு மூணு வருஷம் போட்டுமே அப்புறம் பாத்துக்கிடலாம்.
அதெல்லாம் இல்ல மாமா, எல்லாம் காரணமா தான் சொல்லுங்க.
இவ ஒருத்தி சொன்னா கேட்கவே மாட்டா. அவன் அன்னைக்கே தெளிவா சொல்லியாச்சு, மாதிரி திருப்பி திருப்பி நீ அதை பத்தியே பேசிட்டு இருக்க.
ஏங்க, நேரம் வரும்போது எல்லாம் சரியா வரும். நீங்க பேசாம இருங்க, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
என்னத்த பண்ண போறியோ எனக்கு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
நீங்க பேசாம மூணு மணிக்கு கேக் வாங்கணும்னு சொன்னீங்களா, நம்ம அப்படியே போய் கேக்கையும் வாங்கிட்டு அவளுக்கு அந்த பிரேஸ்லெட் ஒண்ணு வாங்கிட்டு வருவோம்.
என்னத்தையாவது பண்ணு.
ஏக்கா, நந்தினி அக்கா கொஞ்சம் இறங்குக்கா, நாங்களும் ஆடிக்கிறோம். ஏய், இருட்டி இருட்டி கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆடிட்டு மாதிரி இறங்கு. எவ்வளவு நேரமா ஆடிட்டே இருப்பாக்கா, எப்போதுல இருந்து நான் வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். இது ஜாபி இருட்டி ஒரு ரெண்டு நிமிஷம். ஆனா நீ சரியான ஆள் தான் நந்தினி, நாங்களும் அப்பமே பார்த்துட்டே இருக்கோம், நீ இறங்கி தருவே இறங்கி தருவேன்னு. நீ பார்த்தா இருந்து ஒரே ஆட்டமெல்லாம் இருக்கு. ஆமா சத்யாக்கா, எப்பவுமே கேட்டுட்டு இருக்கேன்னு அவங்க ஆடிட்டே இருக்காங்க பாரு. இம்மா இவ்வளோ வச்சுக்கிட்டு. சரி, இந்தாங்க வந்து ஆடி தொலைங்க. எடி ஜாபி போ.
என்ன ஏன் மூஞ்சி அப்படி வச்சிருக்க? கொஞ்சம் சிரிச்சிட்டு தான் இரிய. அக்கா இதுல ஆடுறதுக்கு ஜாலியா இருக்கு. இது நந்தினி, எல்லாரும் எப்ப தோட்டத்துக்கு போவாவ? எவ்வளவு நேரமா நம்ம வெயிட் பண்ணிட்டே இருக்கோம். அம்மா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க போல இருக்கு. எல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம போக வேண்டியதான். தோட்டத்துக்கு போனா ஜாலியா இருக்கும் பாத்தியா நந்தினி? ஆமாட்டி சத்யா. ஐயோ நம்ம கையில ஃபோன் வேற இல்லை. இவளுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலன்னா எனக்கு ஃபோன் பண்ணவும் முடியாது. அம்மா வேற ஃபோனை பர்ஸ்லேயே போட்டிருக்காவ. தோட்டத்துக்கு போன அப்புறம் ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி பார்க்கணும். எப்போ அவங்க எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு வருவாங்களோ தெரியல. கஷ்டமா இருக்கு. ரெண்டு நாள் ஆச்சு கூப்பிடவே முடியல. ஏ நந்தினி, சத்யா, சோனி வாங்க, டீ போட்டு வச்சிருக்கேன். டீ குடிச்சிட்டு ரெடியாவுங்க, தோட்டத்துக்கு போவோம். இட்டி சத்யா, பாட்டி தானே கூப்பிட்டாவ, வா நம்ம டீ குடிச்சிட்டு மறுபடியும் தோட்டத்துக்கு போறதுக்கு ரெடி ஆவோம். ஆ சரி டீ போவோம். சோபி வா. ஆ என்ன வாரேன்க்கா.
டைலா டைலா பிபி டும்மு மாலை மாத்தி போடுறீங்க கோல்டன் ஸ்பேரோ என் நெஞ்சில ஹாரோ நீ இல்லாத லைஃப் ஹே ரொம்ப சோரோ.
என்ன சின்ன பொண்ணு ஒரே பாட்டும் கூத்துமா இருக்கு.
வசந்தி அக்கா வாங்க, உள்ள வாங்க. ஏன் அங்கே நின்னுட்டேங்க?
என்ன சின்ன பொண்ணு ஒரே குஷியா இருக்க போல இருக்கு. காலங்காத்தாலே படுத்துட்டு சோஃபா மேல காலெல்லாம் தூக்கி வச்சு ஒரே பாட்டும் கூத்துமா இருக்கு.
அட போங்கக்கா, காலங்காத்தால என்னானி போர் அடிக்கி எங்கேயாவது போகலான்னு பார்த்தாலும் யாரையுமே காணதுக்கில்ல. உமா வேற கலையில கலையிலன்னு படுத்திருக்கா. உங்களையும் காலையிலேருந்தே காணவே இல்லை. ராணி அக்கா வீட்லேயும் யாருமே இல்லை. அதான் அப்படியே சோஃபா மேலே காலை தூக்கி வச்சுட்டு மல்லாக்க படுத்திருக்கேன்.
நான் எங்கேயும் போகலையே, வீட்டுல தானே இருந்தேன். நீ அங்க வந்திருக்க வேண்டியதானே?
நான் ஸ்கூட்டரை எடுத்துட்டு அந்த பக்கமா வந்தேன்க்கா. உங்க வீடு சாத்தி கிடந்துட்டு, அதனால நீ வெளியே எங்கேயோ போயிருப்பியா இருக்கும்னு நானும் திருப்பி வந்துட்டேன்.
ஆமா, உங்க மாமியார் இன்னைக்கு வரான்னு சொன்னவல்ல, வந்தாச்சா?
இல்லக்கா, சாயந்தரம் போல வருவாங்களாம்.
இட்டி உங்க மாமியார் வந்தா சரியா இருக்காதா?
அட போங்கக்கா, எங்க மாமியார் வந்தா எனக்கு ஒரே குஷி தான். நல்ல விதவிதமா சமைச்சு கொடுப்பாங்க. மாதிரி வரும்போது எப்படி பார்த்தாலும் எனக்கு ட்ரெஸ்ஸு ஜுவல்ஸ்ன்னு வாங்கிட்டு வருவாங்க.
அன்னைக்கு வந்தப்ப கொடுத்தாங்கன்னா உனக்கு கல்யாண நாள் அதனால கொடுத்தாங்க. நீ வரும்போதெல்லாம் கொடுத்துட்டே இருப்பாங்களா?
வருவாங்கல்ல, அப்ப பாருங்க.
சின்ன பொண்ணு டெய்லியும் உங்க மாமியாரையும் சமைச்சு போடும், நீ ஒண்ணும் பண்ண மாட்டியோ?
ஆ அப்பப்ப ஏதாவது செஞ்சு கொடுப்பேன்.
ஆமா, இந்த உமாக்கு என்ன பிரச்சனையா? நீ ஃபோன் பண்ணி கேட்டியா? இதோட ஒரு பத்து நாள் இருக்கும்ல இருக்க, இவ கலையில கலையிலன்னு சொல்லிட்டு இருக்கா. ஹாஸ்பிட்டலுக்கும் போக மாட்டா.
ஆமாக்கா, என்ன விஷயம் தெரியல. நம்ம போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோமா?
ஆமா, போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோம். அவளுக்கு என்ன ஏதுன்னு தெரியலல்ல.
ம் சரிக்கா, வாங்க போவோம்.
எவ்வளவு நாளாச்சு இந்த தலைவலியும் வாந்தியும் ஆரம்பிச்சு. இன்னைக்கு ரொம்ப முடிய மாட்டேங்கு. எப்படியாச்சும் இவியலை வந்ததும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக சொல்லணும்.
உமா,
சின்ன பொண்ணு அவ என்ன சோஃபால தான் படுத்து கிடக்கா, வா என்னன்னு கேப்போம். வா சின்ன பொண்ணு. வசந்தி அக்கா வாங்க. இருங்க வசந்தி அக்கா. சின்ன பொண்ணு வா, நீயும் இரு.
ஏ உமா, உனக்கு இன்னுமா உடம்பு சரியாகாம இருக்கு? இதோட ஒரு பத்து நாள் ஆயிடுச்சே.
ஆமா சின்ன பொண்ணு, விட்டு விட்டு ஒரு மாதிரி டயர்டா இருக்கு. ரெண்டு நாள் நல்லா இருக்கும், அடுத்தது ரெண்டு நாள் இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம போயிடும். ஏமா இவ்வளோ நாளா உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இன்னுமா நீ ஆஸ்பத்திரி போய் காட்டாம இருக்க? சொன்னோம்லாக்கா, ஒரு ரெண்டு நாள் சரியாயிரும், ஒரு ரெண்டு நாள் இப்படி ஆயிரும், படுத்துருவேன். அப்புறம் எதுக்கு சும்மா ஆஸ்பத்திரியில் போய் செலவழிக்கணும்னு தான் அப்படியே வீட்டிலேயே உள்ள ஏதாவது மாத்திரையே போட்டுட்டு இருப்பேன். ஆனாலும் கையில பைசாவே இல்லாதவ மாதிரி தான் நீ நடிப்ப.
வசந்தி அக்கா ஆரம்பிச்சிட்டியா? சும்மா இது என்னன்னு கேட்போம். உமா, உனக்கு என்னதான் பிரச்சனைன்னு சொல்லு.
எனக்கு எங்க தெரியும், ஒரு ரெண்டு மூணு நாள் காய்ச்சலாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஒரே வாமிட்டிங்காக இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஒரே தலைவலி முதுகுவலி, படுத்தே தான் இருக்கேன் மத்துக்க, உடம்பெல்லாம் வலிக்கு. அதான் இவ்வளோ பிரச்சனை இருக்குல்ல, இருந்த நீ ஹாஸ்பிட்டல் போகாம இருக்க? இல்லை, அவைய ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு தான் சொன்னாவ, நான் தான் வேண்டாம் ரெண்டு நாளாக சரியாயிரும்னு நினச்சேன்.
உமா, இப்படியெல்லாம் ஏதாவது பிரச்சனை வந்துன்னா வச்சுட்டே இருக்கக்கூடாது. வா நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம். நான் போய் கார் எடுத்துட்டு வரேன், நீ ரெடியாகி நில்லு.
ஆமா சின்ன பொண்ணு கூட அப்படியே போயிட்டு வருவோம். சின்ன பொண்ணு ஹாஸ்பிட்டல் போறோம்ல, அந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்துல ஒரு பரோட்டா கடை உண்டு பாத்துக்க, அங்கே பரோட்டா சால்னா சூப்பரா இருக்கும், அங்கே தருவியா?
உமா டக்குன்னு ரெடியாகி நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் போறேன். நான் ஸ்கூட்டர் எடுத்துட்டு வரேன், அதுல நீ இருந்துக்கிடவே இல்ல.
ஆ ஆமா சின்ன பொண்ணு, ஸ்கூட்டரே எடுத்துட்டு வா. சரி சரி, எனக்கு பரோட்டா ஒன்றும் வேண்டாம், நான் சும்மா உங்க கூட அப்படியே கார்ல வாரேன். சின்ன பொண்ணு காரை எடுத்துட்டு வா.
<laughs>